நண்பர்களே, Andaman தீவுகளில் வடக்கு சென்டினல் என்று ஒரு சிறிய தீவு. அங்கே வாழும் பழங்குடியினர் காட்டு மிராண்டிகள். அவங்க அந்த தீவை விட்டு எங்கேயும் போகிறதில்ல. அதே மாதிரி யாராவது அவங்க தீவில் கால் எடுத்து வச்சா அவங்கள கொன்று போடுவாங்க. இப்போது அவங்களோட எண்ணிக்கை மிகவும் குறைவு. அவங்களுடைய இனமே அழிஞ்சு போகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வெளி உலக தொடர்பே இல்லாத காரணத்தினால அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பதே இல்லை. சாதாரண ஒரு ஃப்ளூ ஜுரம் கூட அவங்கள கொன்று போடக்கூடிய சாத்தியம் உண்டு. இதன் காரணமாக இந்திய அரசாங்கம் அந்த தீவுக்கு பக்கத்தில் யாரும் போகக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய கரையோர காவல்படை கப்பல்கள் அவர்களை பாதுகாக்கும் வண்ணம் அந்த தீவை சுற்றி வலம் வந்த வண்ணம் இருக்கின்றன. சில வருஷங்களுக்கு முன்னால் ஜான் ஆலன் சாவ் என்ற பெயர் கொண்ட ஒரு கிறிஸ்தவ மிஷனரி சட்டவிரோதமான முறையில் அவர்களை சந்தித்து அவர்களிடம் இயேசுவை பற்றி அறிவிக்க வேண்டும் என்று அங்கே சென்றார். ஆனால் அவரும் கொலை செய்யப்பட்டார். இந்த பழங்குடி மக்கள் ஆப்பிரிக்கர்களைப் போல காணப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த தீவில் எப்படி வந்தடைந்தார்கள், எப்போ வந்தார்கள் என்கிற எல்லா கேள்விகளுக்கும் பதில் நமக்கு தேவையானால், நோவாவின் பெருவெள்ளம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதான் அந்த மனுவின் மகாஜல பிரளயம். அந்த காலகட்டத்திற்கே நாம் செல்ல வேண்டும். Bible இன் வம்சாவளி பட்டியலை அடிப்படையாக வைத்து பார்த்தால் முழு உலகத்தையும் அழித்து போட்ட இந்த பெருவெள்ளம் கிமு 3298ஆம் ஆண்டில் ஏற்பட்டது. அதுக்கு பிறகு சுமார் 400 வருஷ காலத்தில் நோவாவின் மகனான காம் என்ற காமதேவனின் மகனான கூஷ் என்பவர் தன்னுடைய மக்களுடன் India வந்து அதன் சில பகுதிகளை ஆக்கிரமித்தார். கோசலை நகரத்தை நிறுவிய இவர்தான் இந்து தெய்வங்களான சிவன், விஷ்ணு, ராமர், கிருஷ்ணர் மற்றும் விஸ்வாமித்திரர் ஆகியோரின் மூல தந்தை ஆவார். இப்போ இந்த சென்டினல் தீவில் காணப்படும் பழங்குடியினர் மிகவும் கருப்பான மக்கள். பொதுவாக நம்ம மனித இனத்தின் பலகீனம் என்ன அப்படின்னு சொல்ல போனால், நாம் சரித்திரத்தை பற்றி பேசும்போது அதனை மிகவும் அழகாக ஒரு ரோஜா நிற கண்ணாடியின் ஊடாக காண விரும்புகிறோம். இருந்தாலும் உண்மை என்பது மிகவும் வித்தியாசமானது நண்பர்களே.
இப்போ எகிப்தில் அஸ்யூட் அப்படிங்கிற ஒரு இடத்துல கிமு 2040ஆம் ஆண்டை சார்ந்த ஒரு கல்லறையில் காணப்பட்ட குஷின் இனத்தவரின் உருவச் சிலைகளை பாருங்கள். இது ஏறத்தாழ ஆபிரகாமின் காலகட்டமாகும். அதாவது குஷின் மக்கள் India வை ஆக்கிரமித்ததற்கு 900 ஆண்டுகளுக்கு பிற்பட்டது. எவ்வளவு கருப்பாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்படித்தாங்க நம்ம நாட்டுக்கு வந்த குஷின் மக்களும் கருப்பாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வர்றதுக்கு முன்னாலே India வில் இருந்த சிவந்த நிறம் கொண்ட ஆரியர்களும் வடக்கிலிருந்து வந்திருந்த குரு வம்சத்தவரும் கூட நான் எனது காணொளிகளில் சித்தரிப்பது போல அரண்மனைகளில் வாழ்ந்திருக்கவில்லை. அவர்கள் தங்களுக்கு அருகாமையில் இருந்த ஹரப்பர்களைப் போல செங்கல் அறுத்து அவற்றை சுட்டு அரண்மனைகள் அமைத்து அவைகளில் வாழவில்லை. அவர்கள் கூடாரங்களிலும் இயற்கையில் காணப்படும் மூலப்பொருட்கள் கொண்ட வீடுகளிலும் வசித்து வந்தனர். இதற்கு காரணம் ஷேம் என்று அழைக்கப்படும் பரத மகாராஜா நாராயணர் என்ற உருவில் வழிபட்ட யாவே தெய்வம் செங்கல் சுடுவதை அங்கீகரிக்கவில்லை என்பதால் தான். இதை நீங்கள் ஆதியாகமம் புத்தகத்தை படித்து பார்த்தால் அறிய வரலாம். அதுக்கு பிறகு ஹரப்பாவிலிருந்து வந்த சில மக்கள்தான் கிழக்கிலிருந்து மெசப்பொட்டேமியா வந்து அங்கே பாபேல் கோபுரத்தை எழுப்பியதாக நாம் அறிய வருகிறோம். கடைசியா கடவுள் அவர்களுடைய ஆறுகளை வறண்டு போகச் செய்த போது ஹரப்பர்கள் எகிப்திற்கு திரும்பிச் சென்றனர் என்ற விபரத்தை மூன்றாவது அமினத்தோப் என்ற பார்வோனின் காலமான கிமு 14ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சோதிஸ் என்ற புத்தகத்தில் காண்கிறோம். மற்றொரு வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், இறைவனின் மக்களான இஸ்ரவேல் புத்திரர் எகிப்தில் அடிமைகளான போது யாவே தெய்வம் செங்கல் சுடுவதை வெறுக்கிறார் என்பதை நன்கு அறிந்திருந்த எகிப்தியர்கள் அவர்களுக்கு கொடுத்த வேலை செங்கல் சுடுவதுதான் நண்பர்களே. சரி, இப்போ நாம் நம்ம கதைக்கு வருவோம். சென்டினல் தீவின் மக்கள் ஏன் இப்படி கொடூரமான வகையில் நடந்து கொள்கிறார்கள் என்று பார்ப்போம். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, ஆங்கிலேயர்கள் 19ஆம் நூற்றாண்டில் அவர்களுடன் தொடர்பு கொண்ட போது பல தொற்று நோய்கள் அவர்களுக்கு ஏற்பட்டு பெருமளவில் அவர்களுடைய மக்கள் மாண்டு போனதால் அவர்கள் நம்மை வெறுப்பதாக கூறுகிறார்கள். இருப்பினும் அவர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பும் காட்டு மிருகங்களைப் போல மிகவும் கொடூரமான முறையில் கையில் அகப்பட்டவர்களை பிடித்து உண்பவர்களாக இருந்தார்கள் என்று 13ஆம் நூற்றாண்டில் மார்க்கோ போலோ தன்னுடைய பயண புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார்.
இருந்தாலும் அவர்களுடைய இந்த நடத்தைக்கும் ஒரு காரணம் உண்டு நண்பர்களே. இதன் உண்மை என்னவென்றால், பண்டை காலங்களில் மயன்மாரை சார்ந்த கச்சின்களும் பின்னர் மலேசியர்களும் அதற்கு பின்பு சீனர்களும் இந்த பழங்குடியினரை வளைத்து பிடித்து அவர்களை பிற தேசங்களில் அடிமைகளாக விற்று கொடுமைப்படுத்தி இருக்கின்றனர் என்பதால் தான். இது போன்ற வகையில் எந்த ஒரு இனத்தவரும் அடிமைப்படுத்தப்பட்டால் அவர்களும் அதை எதிர்த்து நிற்கத்தான் செய்வார்கள் என்பது இயல்புதானே. இப்போ தீவுகள் என்று இருந்தால் நம்ம நினைவில் வர்றது தென்னை மரங்கள் இல்லையா? ஆனால் இந்த வடக்கு சென்டினல் தீவில் தென்னை மரங்கள் வளர்வதில்லை. அதனால 1980 மற்றும் 90ஆம் ஆண்டுகளில் இந்திய அரசாங்கம் சென்டினல் தீவின் பழங்குடியினரிடம் நட்புறவு கொள்ள முயற்சித்த போது அவங்களுக்கு அன்பளிப்பாக மூட்டை மூட்டையாக தேங்காய்களை கொண்டு செல்வது வழக்கம். இது போன்ற ஒரு சம்பவத்தில் ஒரு நாள் மதுமாலா என்ற ஒரு மானிடவியலாளர் இந்த மக்களுடன் ஒரு அரிய தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார். இருப்பினும் 2004ஆம் ஆண்டின் சுனாமிக்கு பிறகு இந்த மக்களின் நலம் அறிந்து வர இந்திய அரசாங்கம் ஒரு ஹெலிகாப்டரை அனுப்பிய பொழுது அவர்கள் மீதும் சரமாரியாக அம்பு எய்ய தொடங்கிவிட்டனர். இது அவர்கள் சுனாமியிலிருந்து உயிர் தப்பி பிழைத்ததை நமக்கு தெரியப்படுத்துகிறது. அதே நேரம் சென்டினல் தீவின் சில பகுதிகள் சுனாமியின் பாதிப்பினால் கடல் மட்டத்திலிருந்து 5 அடி அளவுகள் உயர்ந்திருப்பதையும் காணக்கூடியதாக இருந்தது. இந்நாட்களில் இந்திய அரசு சென்டினல் தீவின் பழங்குடியினருடன் தொடர்பு கொள்ளும் முயற்சியை அவர்களின் நலன் கருதி கைவிட்டுவிட்ட போதிலும் அவர்கள் உலகில் அழிந்து வரும் பழங்குடியினருள் ஒரு இனத்தவர் என்ற முறையில் இந்திய அரசாங்கம் அவர்களது தீவை தொடர்ந்து பாதுகாத்து வருகிறது. சரி நண்பர்களே, என்னுடைய இந்த காணொளியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.